பொதுவாக தனி பாக்கு சாப்பிடக்கூடாது நல்லதில்லை.
ம்.
அது ஓரல் கேன்சர்ஸ் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான
அது சாப்பிடும்போது, அது நெஞ்ச அடைக்கிற மாரியான ஒரு ஃபீல் கொடுக்குது இல்லையா? அப்ப பாக்குங்கிறது ஆபத்தான பொருளா? எப்படி அது?
இல்லை ஆபத்து அப்படிங்கிறத விட இந்த அளவுக்கு தீவிரமாக உள்ளே போய் அதை ஆய்வு பண்ணி அதுக்கான பப்ளிகேஷன்ஸ் இது வரைக்கும் வரலை.
ஓகே.
அதனால் அந்த காட்டுறதுக்கு நம்மக்கிட்ட எந்த பேப்பரும் இல்லை. சில விதமான மருந்துகளினுடைய பலனை அதிகப்படுத்துவதாக சமீபத்திய ஆய்வுகள் எல்லாமே கூட.
Super doctor. வெத்தலை பத்தி பேசிட்டீங்க. சுண்ணாம்பு பத்தி பேசுனீங்க. பாக்கு அப்படிங்கிறது நீங்க கொட்டப்பாக்கு, அத ஸ்லைஸ் ஸ்லைஸா வெட்டி வச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொன்னீங்க.
ம்
இப்ப கடைகள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய் பாக்கெல்லாம் கிடைக்குது இல்லையா? சுவைக்காக சர்க்கரையெல்லாம் சேர்த்துலாம் குடுக்குறாங்க. அந்த மாரி பாக்குகள பயன்படுத்தலாமா? வெத்தலை போடும்போது?
பொதுவாக அதில் வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்ஸ் கலந்துடுறாங்க. ஸ்வீட்னஸ், ஆர்டிஃபிஷியல் கலரிங் ஏஜென்ட்ஸு, வேறு என்னென்னலாமோ கலர் கலர் உருண்டைகள்லாம் போடுறாங்க.
ம்.
அது எந்த அளவு பாதுகாப்பானதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் எப்போதுமே அந்த பாக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழைய கால முறையில் சீவல்னு இருக்கும். கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த சமயத்துலலாம் பார்த்திங்கன்னா அதை வந்து சின்ன சின்னதாக வந்து சீவல் பண்ணிடுவாங்க. இப்போ சீவல்னால் நம்ம மெட்ராஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு தின்பண்டம் தான் சீவல்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ. ஆமா, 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 ஆமா.
இந்த பாக்கை வந்து அந்த ஸ்லைஸ் பண்ணி அப்படியே சுழட்டி சுழட்டி இது பண்ணுவாங்க. சுருள் சுருளாக சின்ன தாள் மாதிரி, சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்ட தாள் மாதிரி அது இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி அது பண்ணியாச்சுன்னா மெல்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஸோ அது அது மாதிரி உள்ள சீவல் அப்படிங்கிறது வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இந்த பாக்கு அப்படிங்கிறது வந்து ப்ராசஸ்டு, அதாவது சில வேதிப்பொருட்கள் சேர்த்து ப்ராசஸ் பண்ணி கெட்டு போகாமல் வைக்கக்கூடிய அந்த பாக்கெல்லாம் நம்ம தவிர்க்கணும்.
ம்.
ஆனால் கொட்டைப்பாக்கு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக எல்லா ஊர்கள்லையும் கிடைக்கும். அதை என்ன பண்ணணும்னா ஒன்று ரெண்டாக இடித்து அது கூட வந்து ஏலக்காய், கிராம்பு கிராம்பு மொட்டு நீக்கி சேர்க்கணும்.
ஆமா.
அதாவது பாக்கு இடித்து சின்ன சின்னதாக துகள்களாக, ரொம்ப பொடியாக்கணும்னு அவசியம் இல்லை, சின்ன சின்ன துகள்களாக தனியாக வச்சுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து ஏலக்காய், கிராம்பு, சுக்கு, அதுக்கப்புறம் வால் மிளகுன்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள், திப்பிலி சேர்த்துக்கொள்ளலாம்.
ம். ம். ம்.
இன்னும் ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, அந்த ஆரஞ்சு பழ தோல் இருக்கு பாருங்கள், அது உரித்து அதை அந்த தோலை தூக்கி வீணாக்கிடாமல் அது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்ல வெயிலில் காய வச்சு அதை இதை வறுக்கும்போது இதோட சேர்த்துக்கலாம்.
ஆமா.
அதில் உள்ள இயற்கையான துவர்ப்பு அப்படிங்கிறது வந்து இன்னும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ! நல்ல தகவல்.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த பாக்கு பதப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு பாக்கு வறுக்கிறதே ஒரு கலை. அது வந்து சில வீடுகளில் முன்னாடி இருந்தது. மிகப்பெரிய அகலமான ஒரு இரும்பு பாத்திரத்தை வச்சு சூடான உடனே இந்த பொருளை ஒன்று ஒன்றா போட்டு வறுப்பாங்க. எது எதெல்லாம் வந்து அதிகமாக பக்குவப்படுத்தணுமோ அதெல்லாம் முதல்ல போட்டுருவாங்க. கடைசி அந்த வாசனை திரவியங்களை லேசாக போட்டுட்டு, நீங்கள் சொல்கிற மாதிரி சுக்கு, ஏலக்காய், கிராம்பு மூணும் கடைசியாக போட்டு லேசாக இது பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அது ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா அதில் உள்ள அரோமா வெளியில் போயிடும்.
ம்.
அதனால் அந்த பாக்கை முதல்ல நல்லா வறுத்து ஒரு பக்குவப்படுத்திட்டு, அப்புறம் நீங்கள் சொன்ன அந்த ஆரஞ்சு பழ தோல் அதை கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கு மேலே மற்ற பொருட்களெல்லாம் போட்டு அதை பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை மட்டும் தனியாகவே நம்ம சாப்பிடலாம். பொதுவாக தனி பாக்கு சாப்பிடக்கூடாது நல்லதில்லை.
ம்.
அது ஓரல் கேன்சர்ஸ் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓ! பாக்கு சாப்பிட்டாலே.
பாக்கு சா தனியாக பாக்கு சாப்பிடக்கூடாது.
புகையிலை. புகையிலை சாப்பிட்டா தான் கேன்சர்.
புகையிலை சாப்பிட்டால் கண்டிப்பாக வரும். தனி பாக்கு வந்து பாக்கு மெல்லுற பழக்கம்னு நிறைய உண்டு,
அப்ப அந்த காலத்துல ஆச்சி, அப்பத்தா அவங்கலாம் பார்த்தீங்கன்னா, பாக்க வாய்க்குள்ள போட்டு மென்னுகிட்டே இருப்பாங்களே!
தவறு.
தவறு.
அந்த இதெல்லாம் வந்து அது ஏதோ ஒரு விதத்தில் தவறான விஷயம்.
ஏன்னா பெரிய பாக்க வாய்க்குள்ள போட்டு டக்குன்னு கடிக்கிற சவுண்ட்லாம் நம்ம கேட்டுருக்கோம். படத்துல காட்டுவாங்க. பரவால்ல பல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு அப்படின்லாம் பேசுவாங்க.
அதுக்கு வேறு ஏதாவது கடிச்சிட்டு போக வேண்டியதான்.
<laughs> ஆமா, ஆமா.
சீடுன்னு ஒரு பொருள், இது தெரியுமான்னு தெரியல மக்களுக்கு.
ஸ்ட்ராங்கா இருக்கும் சீடை.
அதை கடித்து பழகிக்க வேண்டியதான் பல்லுக்கு. ஆனால் பாக்கு வந்து நேரடியாக நம்ம வந்து வாயில் போட்டு மெல்றதோ அல்லது அதை வந்து பழக்கமாக வைத்திருக்கிறதோ வந்து அது தவறான பழக்கம் தான்.
ஓகே.
வெத்தலையோடு மட்டுமே பாக்கு பயன்படுத்த வேண்டும். இந்த கலவை அப்படிங்கிறது தான் அதில் ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் பாக்கு குறைவான அளவில் தான் இருக்கும் வெத்தலை போடுற பழக்கத்தில் உள்ளவர்களுக்கு.
Doctor, இப்ப வெத்தலையில பல வகைகள் இருக்கு இல்லையா?
ம்
இது சாப்பிடுறதுக்கு எந்த வகை வெத்தலைய பயன்படுத்தலாம்?
கற்பூர vetrilai அப்படின்ட்டு, அடுத்து கம்மாறு வெற்றிலைன்னு சொல்லுவாங்க. எந்த வெற்றிலையாக இருந்தாலும் போடுவதற்கு தகுதியானது தான். சில இதில் வந்து மருத்துவ பலன்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அதில் உள்ள ஆக்டிவ் பிரின்சிபல்ஸ் கொஞ்சம் மாறுமே தவிர எந்த வெற்றிலையாக இருந்தாலும், அதாவது மெல்லிசான வெற்றிலையாக தேர்ந்தெடுத்து நாம் மெல்றது தான் முக்கியமானது. நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வைத்து வணங்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ஒரு காயகல்ப மூலிகையாக தான் இருக்கணும்.
ம். ஓகே.
அது உடம்பை பலப்படுத்தி பக்குவப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கோயிலில் வைத்து வழிபட வழிபடக்கூடிய இடத்துல முக்கியமானது vetrilai.
ஆமா.
ஒரு ரெண்டு பேர் பேசி உறுதிப்படுத்துறதுக்காக vetrilai மேலே வைத்து உறுதி எடுத்துக்கொள்வார்கள்.
ம்.
அப்போ அந்த அளவிற்கு அது வந்து ஒரு சிறந்த ஒரு பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் vetrilai போடும் பழக்கங்கிறது நல்லது தான். இல்லை முக்கியமானது என்ன அப்படின்னாச்சுன்னா, ரொம்ப நேரம் வாயில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அல்லது அந்த பொருள் மாற்றி பண்ணுவாங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணும்போது சில cancer, oral cancers, oesophageal cancers, stomach cancer, intestinal கேன்சர்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் சேர்க்கக்கூடிய தவறான பொருளாக இருக்கட்டும், அல்லது அதை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும் வரும். சித்தர்கள் முறைப்படி சொல்லியிருக்கக்கூடிய முறைப்படி நம்ம வெத்தலை போடுறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ஆரோக்கியமானது தான்.
Doctor, இப்போ பாக்கு நீங்க தனியா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
கிளியரா சொன்னீங்க.
ம்
ஆனா அந்த சாப்பிடும்போது, அது நெஞ்ச அடைக்கிற மாரியான ஒரு ஃபீல் கொடுக்குது இல்லையா? அப்ப பாக்குங்கிறது ஆபத்தான பொருளா? எப்படி அது?
இல்லை, ஆபத்து அப்படிங்கிறத விட நம்ம சுவைகள் நம்ம பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த துவர்ப்பு சுவை அதனுடைய அதில் இந்த பாட்டில் இருக்கிறதே ஃபுல்லாகவே வந்து துவர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சுவை உள்ளதான், டேனின்னு சொல்லுவாங்க. அந்த துவர்ப்பு அதிகமாக இருக்கும்போது துவர்ப்பினுடைய தன்மை என்ன அப்படின்னாச்சுன்னா, எந்த இரத்த குழாயாக இருந்தாலும் சரி, அல்லது உமிழ்நீர் சுரப்பாக இருந்தாலும் சரி, அல்லது சீரண மண்டலத்தில் இருக்கக்கூடிய சுரப்பாக இருந்தாலும் சரி, அந்த அடைக்கு அடைத்துரும். அதாவது அந்த குழாய், இரத்த குழாய்களை சுருக்கக்கூடிய மாதிரி உமிழ்நீர் குழாய்களையும் சுருக்கி அந்த உமிழ்நீர் சுரப்பை தடுப்பு தடைப்படிடும்.
ம்.
அதே மாதிரி உணவு பாதையில் இருக்கக்கூடிய எல்லா சுரப்பு, உணவு பாதையில் இருக்கக்கூடிய சுரப்புகளையும் தடுக்கிறதுனால ஒரு மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு அடைப்பு ஏற்படுற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுறது இயல்பு தான்.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, அந்த பாக்கு சாப்பிடும்போது அந்த பாக்கு வயிற்றில் உள்ள சீரண நீர், அதாவது செரிமான நீரிலிருந்து அது அதோட வினை புரிந்து அதுலேருந்து அதிகப்படியான காற்று உற்பத்தியாகி அது வந்து அடைக்கிற மாதிரி தோணலாம். இந்த ரெண்டு தான் காரணமாக இருக்கணும். நிச்சயமாக பாக்கு சாப்பிடும்போது எல்லாருக்கும் இல்லை, சிலருக்கு வந்து ஒரு நெஞ்சில் ஒரு அடைக்கிற மாதிரியான ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுறது இயல்பு தான்.
அவங்க அத இப்போ சாப்பிடாம இருக்கிறது ஓகே தானே?
பொதுவாகவே பாக்கு தனியாக சாப்பிடக்கூடாது.
ஓகே.
யாருமே அவங்களுக்கு அடைப்பு இருக்கிற
இல்ல அந்த மாரி ஃபீல் இருக்கிறவங்க வெற்றிலையோட சேர்த்து சாப்பிடலாமா?
அவங்க சாப்பிடலாம். வெத்தலையோட கலந்து நம்ம சாப்பிட்ற போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து போக அந்த பாக்கை பதப்படுத்துகிறோம், அதில் வந்து போதுமான அளவுக்கு காரத்தன்மை, அதில் சுவை கூட்டுறதுக்காக போடக்கூடிய அந்த வாசனை பொருட்கள்லாம் போட்டு பயன்படுத்தும் போது எந்த பிரச்சனையும் வராது.
ம். ஓகே. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, ரெஸ்டாரண்ட் போயிட்டு நம்ம சாப்பிட்டு வெளிய வரும்போது பில் கவுண்டர் கிட்ட beeda வச்சிருப்பாங்க.
ம் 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 ம்
ஸோ அந்த அது வந்து வெற்றிலைக்கு அடுத்த கட்டமா? இல்ல அந்த மாரி பீடாக்கள் சாப்பிடுறதுல ஏதாவது தடை இருக்கா? வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாரி.
பொதுவாக அந்த beeda அப்படிங்கிறத தவிர்க்கிறது நல்லதுன்னு நம்ம சொல்லுவோம். என்னென்னா அதில் வந்து நம்ம போடக்கூடிய அந்த விதிமுறைகள் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது.
ம்ஹ்ம்.
இப்போ அதில் உள்ள பார்த்திங்கன்னா இனிப்பாக இருக்கும், உள்ள குல்கந்தோ அல்லது இனிப்பு ஜாம் மாதிரி ஏதோ ஒரு பொருளோ உள்ள வைத்திருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமா. ம்.
என்னென்ன அதில் கலந்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கேள்வி. அது ஒன்று.
ம்.
அதுவும் போக இந்த விதின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்றா ஸ்டெப் இருக்குது. முதல்ல வெத்தலையை மென்று அந்த உமிழ்நீர் சுரப்பை அதிகப்படுத்துறது, அந்த மாதிரியான அந்த முறை வந்து அதில் வராது.
முன்னாடி சொன்னீங்க. ம். ம்.
அப்போ அந்த நாம் அந்த ஹோட்டல்லையோ அல்லது வந்து விருந்து இடங்கள்லையோ வந்து துப்புறதுக்கு இடம் இருக்குதா அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
ம்.
ஸோ இதனாலலாம் வந்து அதை தவிர்க்கிறது நல்லது. அந்த மாதிரியான பொருள், அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது தான்.
அப்புறம் இப்போ கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா, தட்டு நெறைய வெத்தல வைக்கிறது உண்டு.
ம் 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 சரி சரி.
நீங்க சொன்னீங்க சுத்தி வெத்தல வச்சு சென்டர்ல அந்த சிப்பி சுண்ணாம்பு வைக்கிறது, பாக்கு வைக்கிற பழக்கம்லாம் இன்னமும் இருக்குதான். ஆனா இப்ப யாரும் போய் அந்த வெத்தலைய சீண்றது கூட கிடையாது.
எல்லாம் வந்து ஒரு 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 ஃபேஷன் தான்.
ஆமா.
யாராவது ஒருத்தர் ஒரு அவர்களுக்கு பிடித்த ஆளுமை அந்த மாதிரி உட்கார்ந்து போட ஆரம்பித்தாங்கன்னா ஒரு வேளை போடுவாங்களா இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. எனவே எந்த ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். எந்த ஒரு செயலை இளைஞர்கள் செய்தாலும் அவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கணும்.
ம்.
ஏதாவது ஒரு ஈர்ப்பு, அது அவங்களுக்கு பிடித்தவங்க போடுறவர்களாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கிறத அவர்களுக்கு அறிவுறுத்த, இந்த கால இளைஞர்களுக்கு அது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான்.
ம்.
அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். மேபி இந்த டிஸ்கஷனுக்கு அப்புறம் இதை பார்க்குறவங்க வெத்தலை போடுற பழக்கம் வந்தால் சந்தோஷம்.
ம். அதே வந்து ஒரு beeda கவுண்டர்ன்னு பெருசா வச்சு, பெருசா வெத்தலைய திருப்பி போட்டு, அதுல நெறைய அந்த கலர் சார்ந்த சுவை கூட்டிகள்லாம் வச்சு ச குடுத்தோம் அப்படின்னா, அது இளைஞர்கள் வந்து விரும்பி சாப்பிடுறதையும் பார்க்கிறோம். அது அத பத்தி உங்களுடைய கருத்து?
அதுதான் அட்ராக்ஷன். அது அட்ராக்ஷன் தான். நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, நம்ம ஊரில் நடக்கக்கூடிய கல்யாணத்துலையாவது வெளியில் வந்து வெத்தலை மடித்து கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம வச்சு அதை வந்து ஒரு ஒரு கலையாக நம்ம வந்து அறிமுகப்படுத்தலாம்.
ம். ஆ. ம்.
எங்கே இருந்தோ வந்த பழக்கத்தை நாம் செய்யாமல் நம்ம ஊரில் இதுதான் வெத்தலை போடக்கூடிய விதின்னு எழுதி கூட வைக்கலாம் திருமணத்தில்.
ஆ.
இது இது முதல்ல வரக்கூடிய நீர் வந்து அமிர்தம், இது முதல்ல வரக்கூடிய நீர் வந்து நஞ்சு, ரெண்டாவதும் நஞ்சு, மூணாவது வந்து அமிர்தம், நாலாவது இனிப்புன்னு எழுதி வச்சோம்னா இளைஞர்கள் வந்து இதை வந்து செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் வேணும். இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மூணாவது ஊர் நீர் எப்படி அமிர்தம்னு சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு இதை ஆய்வு பண்ணி யாராவது வந்து அவங்களுக்கு பேப்பர் பப்ளிஷ், பேர் ரிவ்யூ ஜேர்னலில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் அவங்க எதிர்பார்ப்பாங்க இளைஞர்கள் இல்லையா?
Correct, correct.
So அதனால் வந்து அவங்களுக்கு அதெல்லாம் எவிடன்ஸ் கால காட்டினா தான் வந்து அவங்க நம்புவாங்க. இது பழக்கமாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த அளவுக்கு தீவிரமாக உள்ளே போய் அதை ஆய்வு பண்ணி அதுக்கான பப்ளிகேஷன்ஸ் இது வரைக்கும் வரலை.
ஓகே.
அதனால் அந்த காட்டுறதுக்கு நம்மக்கிட்ட எந்த பேப்பரும் இல்லை.
இப்ப வர குழந்தைகள் அப்படிதான். ஏன் இப்படி சொல்ற? எதனால இப்படி சொல்ற? இது ஏன் நல்லதுன்ற? இது ஏன் கெட்டதுன்றன்னு கேள்வி கேட்கக்கூடிய
நல்லது தான் அது. ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேள்வி கேட்குறது அப்படிங்கிறது இளைஞர்கள்ட்ட வர்றது, அவர்கள் தைரியமாக கேட்குறது அப்படிங்கிறது பல விதத்தில் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது.
ம்.
ஆனால் நான் வந்து எனக்கு அந்த எவிடன்ஸ் காட்டினா தான் நான் இதெல்லாம் பாரம்பரியத்தை நம்புவேன்னு சொல்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லா விதத்துலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கக்கூடாது.
ஏற்புடையதல்ல. கரெக்ட்.
ஏன்னா அதை அறிவுரை சொல்லக்கூடியவங்களுக்கும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும்படியாக சொல்லக்கூடிய ஆட்களும் பெரியவங்களும் இப்போ குறைச்சிட்டு வராங்க இல்லையா?
Correct sir, correct sir.
அவங்க சொன்னாலும் நம்ம கேட்கறதில்ல.
இப்ப வெத்தலைய சாப்பிடுறத பத்தியெல்லாம் பேசிட்டு இருந்தோம்.
ம்
அ வயித்து வலி அப்படின்னா, குழந்தைகளுக்காகட்டும், பெரியவங்களுக்காகட்டும், அதுல விளக்கெண்ணெய தடவி, அ தீபத்துல காட்டி, அத வயித்து வல வச்சா அந்த சூடு குறையும், அந்த வயித்து வலி குறையும்னு சொல்லப்படுறதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் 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 ம்
எனக்கு பண்ணியிருக்காங்க. நானும் என்னுடைய டாட்டர்ஸ்க்குலாம் நாங்க பண்ணியிருக்கேன்.
சரி,
ஸோ அத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அதெல்லாம் பயன் பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தானா?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது அது வெற்றிலினுடைய பயன்கள், தனிப்பட்ட முறையில் வெற்றிலினுடைய பயன்கள்னு எடுத்துட்டோம்னா நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஆன்டிஸ்பாஸ்மோடிக்னு சொல்லுவாங்க.
ம்.
வயிற்றில் வந்து திருகு வலியை குறைக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் தடவி வெத்தலையை சூடு பண்ணி சூடு பண்ணி உத்தரம் கொடுப்பாங்க.
ம்.
மார்பள கோழை கட்டி இருக்குது அல்லது மூச்சு பாதை அழற்சி இருக்குது, பிராங்கோஸ்பாசம்னு சொல்லுவாங்க. மூச்சு பாதை இறுகி போய், இறுகினா என்ன, சுருங்கி விரியக்கூடிய தன்மை குறைஞ்சு உள்ளுக்கு வந்து சளி கட்டி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கற்பூராதி தைலம்னு ஒரு தைலம் உண்டு.
ம்.
அந்த கற்பூராதி தைலத்தை நல்லா வெள்ளா பகுதியில் முதுகுல எல்லாம் நல்லா தடவிட்டு வெத்தலையை வாட்டி வாட்டி சூடு பண்ணுவாங்க. அதை ஒத்தரம் கொடுப்பாங்க.
ம். ம்.
அந்த இடத்துல அப்படி ஒத்தரம் கொடுக்க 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 இந்த சளி இளகி வெளியில் வரும். ஒன்றும் இல்லை, அதனுடைய விளக்கம்ங்கிறது பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை.
ம்.
அதில் ரெண்டு தன்மைகள் இருக்குது. பிராங்கோ டைலேட்டர், அதாவது மூச்சு பாதையை விரிவுபடுத்தக்கூடிய தன்மைக்காகவும், அதில் இருக்கக்கூடிய சளி கட்டியாக இறுக்கி இருக்கக்கூடிய சளியை இளக்கி வெளியேற்றக்கூடிய தன்மையும் அதில் வந்து இருக்குது.
ம். சூப்பர்.
அப்படிங்கிறதுனால அதை பண்ணலாம். இதை ஒத்தடம் கொடுக்கறதோட மாத்திரம் இல்லாமல் கடித்து உள்ளே சாப்பிட்டாலும் நீங்கள் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கும்.
வேற என்ன பலன்கள்லாம் இருக்கு?
வெத்தலையை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து வாட்டி பிழிதல் அப்படின்னு பேர். தனியாக அடிச்சு இடித்து சாறு எடுத்தால் வெத்தலை சாறு வராது.
ம்.
அதனால் வாட்டி பிழிதல் அப்படின்னு பேர். அதனால் வாட்டி தான் சாறு எடுக்கணும்.
ம்.
அதில் ரெண்டுலேருந்து மூணு சொட்டு அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து கொடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற பழக்கமும் இருக்குது. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா அந்த வயிற்று உபாதைகள், மார்பில் கட்டியிருக்கக்கூடிய சளி குறையிறது, அதே மாதிரி இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அது யூரின் போகும்போதெல்லாம் சின்ன குழந்தைங்க சில சமயம் அழும், அதுக்கெல்லாம் இந்த வெத்தலை சாறும் தேனும் கலந்து கொடுக்கறது உதவியாக இருக்கும்.
ம்.
காமனாக எடுத்துக்கிட்டாச்சுன்னா சளி, சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சளி வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதே மாதிரி vetrilai, துளசி, மிளகு மூணும் சேர்ந்து நம்ம வந்து என்ன மாதிரியான அலர்ஜி கண்டிஷன் இருக்குதோ அது எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற ஒரு வழக்கம் இருக்குது.
ம்.
தும்மல், மூக்கடைப்பு, அப்புறம் கண் உறுத்தல், கண் எரிச்சல், மூச்சு பாதையில் ஏற்படக்கூடிய இருமல், தொண்டையில் வறட்சி, தொண்டையில் ஏற்படக்கூடிய இருமல், ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மார்பில் தங்கி இருக்கக்கூடிய சளி, இதுக்காக என்ன வைத்தியம் அவங்க எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, எந்த மருத்துவத்தை எடுத்துக்கொண்டிருந்தாலும் சரி, ஈவன் நவீன மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, சித்த மருந்துகள் எடுத்திருந்தாலும் சரி, வேறு விதமான மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் இதை ஒரு இணை உணவாகவோ அல்லது இணை மருந்தாகவோ அல்லது ஹோம் ரெமடியாகவோ இதை சேர்த்து பயன்படுத்துறதுல எந்த ஒரு தவறும் இல்லை.
ம். ம்.
இப்போன்னு சொல்லக்கூடிய அந்த வெத்தலை, துளசி, மிளகு இதெல்லாம் எந்த ஒரு மருந்துகளோடும் இடையூறு பண்ணாது. அதோட சேர்த்தே பயன்படுத்த வாய்ப்பு உண்டு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனாச்சுன்னா சில விதமான மருந்துகளினுடைய பலனை அதிகப்படுத்துவதாக சமீபத்திய ஆய்வுகள் எல்லாமே கூட சொல்லுது. இந்த வெத்தலை, துளசி, மிளகு எல்லாமே நவீன மருந்துகளினுடைய ஆக்டிவ் ஆக்டிவிட்டி அதிகப்படுத்துறதுக்கே அது உதவியாக இருக்கிறதாக பார்க்குறாங்க. அதை டி ஹாஃப்னு சொல்லுவாங்க, பயாலஜிக்கல் ஹாஃப் லைஃப். ஒரு மருந்து உள்ளே சாப்பிட்டு எவ்வளோ நேரம் உடம்புல இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது பலனை கொடுக்கும். அந்த தன்மையெல்லாம் மேம்படுத்துறதுக்காக இந்த துளசி, மிளகு, வெத்தலை கலவை இருக்கிறதாக சில ஆய்வுகள் எல்லாம் பார்க்குறோம். உதாரணத்துக்கு ரிஃபாம்பிசின்னு சொல்லக்கூடிய ஒரு டிபிக்கான மருந்து, அந்த இந்த ரிஃபாம்பிசின் மருந்தினுடைய கூடவே மிளகு, அதில் ஆக்டிவ் பிரின்சிபல் பைப்பரின்னு சொல்லுவாங்க, அந்த மருந்து சேர்த்து ஒரு ஆய்வுலாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அந்த ஆய்வு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரிஃபாம்பிசினுடைய எஃபெக்டிவ்னஸை கொஞ்சம் கூட்டுறதாக அந்த ஆய்வு முடிவு சொல்லுது. அதனால் அந்த ரிஃபாம்பிசின் அளவை குறைக்கலாம், அதனுடைய பக்க விளைவு குறையும், பலன்கள் கூடுதலாக கிடைக்கும்.
ம்.
இது மாதிரி இதை பயன்படுத்தலாம்.
Super doctor. வெத்தலை சம்மந்தமா நிறைய தகவல்கள் குடுத்திருக்கீங்க. Thank you so much.
வணக்கம்.